ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம நேத்திக்கு ஸ்டோரியில் பார்த்துருப்போம். விக்ரமாதித்த மன்னர் கிளியா மாறி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிளிகளுக்கு வந்து அவர் தான் வந்து அங்கே ஹெட்டு. சரி, மொத்தம் அவரோட சேர்த்து மொத்தம் 1000 கிளி. அவர் தான் அங்கே ராஜா. அவர் சொல்கிறத மற்ற கிளிகள்லாம் கேட்கணும். அவருக்கு என்ன ஆபத்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேடன் அந்த இடத்துக்கு வாரான். இவ்வளோ கிளிகளை பார்த்துட்டு இவன் ஒரு ஆச்சரியம், இந்த கிளியை உயிரோடு பிடிச்சு கொண்டு நம்ம போய் சந்தையில் விற்றோன்னா நம்ம காசு பார்க்கலாம். இப்போல்லாம் கிளியை விற்றா விற்று கிளியை விற்கிறாங்கன்னு சொல்லி வாங்கி வீட்டிலேயே வளர்க்காதீங்க, போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுது. சரியா? ஆனால் அப்போ அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க, இப்போ வளர்க்கானா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுது. சரி, அதனால் என்ன பண்ணுறான் வேடன், இதெல்லாம் எப்படியா நம்ம பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, கிளிகள்லாம் பகல் வந்து இரை தேடி போயிடுவாங்க, இரவு தானே வருவாங்க. அதனால் இதுங்கெல்லாம் இரை தேடி போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, அந்த மரத்தில் வந்து ஒரு வலையை வந்து விரிக்கிறாரு. வலையை வந்து அந்த மரத்தில் விரிக்கிறாரு. இரவு நேரம் ஆகும்போது பார்த்திங்கன்னா எல்லா கிளிகளும் ஒன்று போல் மரத்தில் வந்து உட்காந்துக்கும் போது பார்த்திங்கன்னா அதோடைய கால்கள் வந்து அந்த வலையில் வந்து மாட்டிக்கிடுது. எதுவாலையும் ஒழுங்காக பறக்க முடியல. அப்போ எல்லோரும் வந்து விக்ரமாதித்த மன்னர் அவர் தானங்க ராஜா கிளி, அவரை நோக்கி வந்து கேட்குறாங்க, இப்படி ஆகிப்போச்சு, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க மன்னா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, கவலை விடுங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்க. அவன் காலையில் வந்து வருவான். அவன் வரும்போது நம்ம வந்து இறந்த மாதிரி நம்ம வந்து நடிக்கணும், சரிங்களா? அப்படி நடித்தோன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, மரத்தில் ஏறி இந்த அவனோட வலையை எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவான்னா, நம்ம இறந்துட்டோம்னு நினச்சி ஒவ்வொரு கிளியாக எடுத்து அவன் கீழே போடுவான். அப்படி முதல்ல கீழே விழுற கிளி அடுத்தடுத்து போடுற கிளியை வந்து எண்ணிக்கிட்டே இருக்கணும். 1 2 3 அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டே இருக்கணும். 1000, அதாவது 1000, 1000வது கிளியை போடும்போது கரெக்டாக எண்ணிட்டு நம்ம ஒன்று போல் நம்ம அங்கேருந்து பறந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இந்த நைட்டு எல்லோரும் அப்படியே தூங்குறாங்க. அடுத்த நாள் ஆகுது, வேடன் வரான். எல்லாம் இறந்தது போல் அப்படியே சுருண்டு படுத்துக்கிறாங்க. அப்போ வேடன் பார்க்குறான், ச்சே எல்லா கிளியும் செத்து போச்சே, எவ்வளோ வலையை நம்ம எதுவும் டைட்டாக எதுவும் போட்டாமா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா, சரி வலையாவது எடுப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா மரத்தில் ஏறுறாங்க. ஏறி அந்த ஒவ்வொரு கிளியாக எடுத்து எடுத்து கீழே போடுறாங்க. அந்த கிளி எண்ணிக்கிட்டே இருக்குது. இப்படியே 999 கிளியை வந்து எடுத்துடுறாங்க. 1000வது கிளி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மன்னர், நம்ம விக்ரமாதித்த மன்னர். அவரை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வேடனுடைய இடுப்பிலிருந்து அந்த குத்துவாள் இருக்குல்ல, அதாவது இந்த கத்தி மாதிரி இருக்கும், அது வந்து தொப்புன்னு கீழே விழுது. அது விழுந்தோடனே 1000வது கிளியும் போட்டாங்கன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிளியெல்லாம் பறந்து போயிடுச்சு. இவனுக்கு செம்ம கோவம், என்னையே நீங்கள் ஏமாற்றிட்டீங்களான்னு சொல்லி இந்த மன்னரை கையில் வச்சுருக்கான்ல, வச்சுட்டு உன்னை நான் அடிச்சே கொல்ல போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து அந்த மரத்தில் மோத போகும்போது அப்போ கிளி வாயை திறந்து பேசுது, இதை பாரு, என்னை கொண்டு போய் நீ சந்தையில் கொடுத்தனா உனக்கு நானே 1000 பொண்ணு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளி வந்து பேசுது. அதாவது கிளிக்குள்ளே இருக்கிற நம்ம மன்னர் வந்து பேசுகிறாரு. சரி வான்னு சொல்லி இவனை என்ன பண்ணுறாரு, இந்த கிளியை பிடிச்சிட்டு வேடன் வந்து சந்தைக்கு போகிறாங்க. அப்போ எல்லாரும் பார்த்து கிளியோட விலை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கிளியே சொல்லுது 1000 பொன் அப்படின்னு சொன்னோடனே, என்னடா கிளி பேசுது, அந்த காலத்தில் கிளி பேசுது அவ்வளோ அதிசயம், கிளி பேசுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோமசுந்தர செட்டின்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு நகை வியாபாரி. அவர் என்ன பண்ணுறாருன்னா 1000 பொண்ணை கொடுத்துட்டு இந்த கிளியை வந்து வாங்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவரோட பையன் வந்து ரத்தன வியாபாரம் பண்ணுறாரு. அவர் கடையில் இந்த கிளியை வைக்கிறதுக்காக ஒரு தங்கத்திலேயே ஒரு கூண்டு செஞ்சு மன்னராகிய கிளியை இதுக்குள்ளே வச்சு அந்த கடையில் கொண்டு வைக்கிறாங்க. இந்த கிளி அழகாக பேசுனால இந்த கிளியை பார்க்குறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. வர்றவங்க கிளியை பார்க்க வந்துட்டு நான் ரத்தன கற்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. கதையெல்லாம் அப்படி தாங்க போட்டிருக்கு. கிளியை பார்க்க வந்தாங்க. கிளியெல்லாம் வியாபாரம்லாம் பண்ணுமா, நல்லா வாய் அடிக்குமா, நல்லா வியாபாரம் பண்ணுமா. அதோடு மட்டும் இல்லாமல் யாராவது சண்டை போட்டாலோ பிரச்சனை செய்தாலோ யாருக்கும் பிரச்சனைகள் வந்தாலோ அதை வழக்கு பிரித்து தீர்த்து விடுவாராம். யார்? நம்ம விக்ரமாதித்த மன்னர். பார்த்தீங்களா, எந்த உருவத்தில் இருந்தாலும் அவரோட வேலையை அவர் கரெக்டாக பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்குது. அதே ஊரில் பார்த்தீங்கன்னா ரூப சௌந்தரி அப்படிங்கிற ஒரு அழகான கணிகை ஒருத்தவங்க இருக்காங்க. ஊருக்கு ஊர் நாட்டுக்கு நாடு கணிகை ஒருத்தவங்க இருப்பாங்க போல இருக்கு. ரூப சௌந்தரி அப்படிங்கிற கணிகை ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்களுக்கு வந்து தான் தான் அழகு அப்படிங்கிற ஒரு திமிரு. இவர்கிட்ட வர ஒவ்வொரு ஆண்மகள்கிட்டையும் இவங்க வந்து 1000 பொற்காசுகள் வாங்குவாங்க. இவங்களை தேடி வர ஆண்கள்கிட்ட மட்டும் இல்லை, சப்போஸ் இவங்க கனவுல யாராவது வந்தாலும் கூட, இல்லை இவங்க வேற யார் கனவுல வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சால் கூட அவங்கக்கிட்டேயும் 1000 பொற்காசுகளை வாங்கிடுவாங்களாம். எப்படிப்பட்ட லேடின்னு பார்த்துக்கோங்க. சரியான சண்டை கோழியும் கூட. அந்த அளவுக்கு திமிரு பிடிச்ச ஒரு பொண்ணு தான் இந்த கணிகை. ஆனால் இவருக்கு பண்ணுற அட்டுழியத்தை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஊரில் உள்ள எல்லா ஆம்பளைங்களுமே இவ அழகில் மயங்கினவங்க. எல்லாருக்குமே இவங்க கூட கனெக்ஷன் இருக்குது. அதை ஏன் நாட்டு மன்னர் உட்படனா பார்த்துக்கோங்களேன். இப்படிப்பட்ட கணிகைக்கு ஒரு அசிஸ்டண்ட் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குளத்துக்கு குளிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே 2 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையன் சொல்கிறான், ஒரு வாலிபன், அவன் சொல்கிறான், இப்படி நேற்று நைட்டு என் கனவுல ரூப சௌந்தரிங்கிற கணிகை வந்தாங்க, நான் அவங்களோட சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டோடனே இந்த பணிப்பெண் என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஓடி போகிறாங்க. ஓடி போய் ரூப சௌந்தரி கிட்ட போய், இப்படி நீங்கள் ஒருத்தவங்க கனவுல போனீங்களா, அவன் உங்கள் கூட சந்தோஷமாக இருந்தானான்னு சொன்ன உடனே உடனே அவன் வந்துட்டான். வந்து அவனை பிடிச்சி என் கூட சந்தோஷமாக இருந்தால 1000 பொற்காசுகளை கொடுன்னு சொல்லி கேட்ட உடனே, ஐயோ நான் கஷ்டப்பட்டவங்க, என்கிட்ட அவ்வளோ காசுலாம் கிடையாதுங்க, நான் கனவுல தாங்க நான் உங்களை பார்த்தனோடனே, கனவுலனாலும் நீ என்னை பார்த்தல, நீ எனக்கு நீ 1000 பொற்காசுல நீ கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி விட்டு அப்படியே அந்த பொண்ணு சண்டை போடுது. இந்த வழக்கு எங்கே போகுதுன்னா மன்னர்கிட்ட போகுது. அந்த அந்த நாட்டோட மன்னர் மதகதபுரி அந்த நாட்டு மன்னர்கிட்ட போகுது. மன்னர் வந்து ஐயோ இவகிட்ட நம்மளால் வாய் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீ மந்திரிகிட்ட போங்கன்னு சொல்லி மந்திரிகிட்ட அனுப்பி வச்சிடுறாங்க. மந்திரி அதுக்கு மேலே ஐயோ இவகிட்ட நம்மளால் வாய் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீ சோமசுந்தரி செட்டியை வச்சு கழிக்கிற அந்த கிளி நல்லா தீர்ப்பு சொல்லுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே 2 பேரும் அனுப்பி வச்சிடறாங்க. அப்போ அந்த கிளி வந்து வழக்க கேட்குது. ஓ அப்படியா, சரி நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு எல்லோரும் அடுத்த நாள் கூடியிருக்காங்க. ஒரே ஆர்வம், கிளி என்ன தீர்ப்பு சொல்ல போகுதுன்ட்டு. அப்போது அது கிளி சொல்லுதான், இந்த இடத்துல ஒரு 15 அடிக்கு ஒரு கம்பம் ஒன்று நட்டுங்க, அந்த கம்பத்தோட உச்சியில் 1000 பொற்காசுகளை ஒரு பையில் வச்சு கெட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கெட்டிடுறாங்க. அப்புறம் ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை எடுத்து அந்த 1000 பொற்காசுகள் பை இருக்குல்ல, அதுக்கு நேராக கீழே அந்த கம்பத்துக்கு கீழே வைங்க, அந்த கண்ணாடியில் மேலே இருக்க அந்த 1000 பொற்காசுகளோட பை வந்து அதில் தெரியணும்னு சொல்லிடுறது கிளி. அதுபடியே செய்கிறாங்க. இப்போ ரூப சௌந்தரிய கிளி அழைக்குது, இங்கே வா, உனக்கு 1000 பொற்காசுகள் தானே வேணும், அதான் அந்த கண்ணாடியில் தெரியுது பாரு, அதை போய் எடு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அது எப்படி என்னால் எடுக்க முடியும், பிம்பத்தை யாராவது எடுக்க முடியுமா, 1000 பொற்காசு கேட்டால் நீங்கள் பிம்பத்துலேருந்து எடுக்க சொல்கிறீங்க, அது எப்படி நியாயமாகும், பிம்பத்தில் கொடுக்குறதெல்லாம் காசாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, ஆமாம் போய் கனவுல நீ போனங்கிறதுக்காக நிஜத்தில் வந்த மாதிரி 1000 பொற்காசுகள் கேட்குறல்ல, அது நியாயம்னா அப்போ இதுவும் நியாயம்தான். நீ கனவுல தானே அந்த பையன் உன்னை பார்த்தான், நிஜத்தில் ஒன்றும் பார்க்கலையே, அதனால் இதை வேணால் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு அந்த இடத்துல ரொம்ப அவமானமாக போயிடுது. அவமானமாக போனவுடனே அப்புறம் அந்த கிளியை பார்த்து அவள் சபதம் விடுறா, ஏ கிளி, நீ என்னையே அசிங்கப்படுத்திட்டல, இரு இரு கண்டிப்பாக சொல்கிறேன் கேட்டுக்கோ, உன்னை சமைச்சி உன் தலையை நான் என் வாயில் வச்சு நான் கடிக்கலை, என் பேர் ரூபா சௌந்தரி கிடையாது அப்படிங்கிறது. விக்ரமாதித்த மன்னரும் சும்மால அவரும் சபதம் விடுறாரு. என்ன சொல்கிறது தெரியுமா, இதே ஊரில் எல்லா நாட்டு மன்னரும் பார்க்குற மாதிரி உன் தலையை மொட்டை அடித்து உன்னை கரும்புலி செம்புலி குத்தி பெருமாள் கோயிலை சுற்றி கோவிந்தா கோவிந்தான்னு உன்னை 3 வாட்டி நான் உன்னை சுற்ற வைக்கல பார்த்துக்கோ அப்படின்ட்டு இந்த கிளி சவால் விடுது. இப்படி ஆள் ஆளுக்கு சவால் விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. நம்மளும் இந்த இடத்துல கதையை கொஞ்சம் முடிச்சுக்கலாம். மீதி கதையை நம்ம நாளையிலேருந்து கண்டினியூ பண்ணலாம். Thank you.